தஞ்சாவூர் புன்னைநல்லூர் அருள்மிகு மகா மாரியம்மன் கும்பாபிஷேகம் வரும் பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு திங்களன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அதற்கு நமது ஆலயத்தில் யாகசாலை மிக பிரம்மாண்டமாக அமைத்து இந்த அற்புதமான ஒரு பந்தலை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ அந்த யாகசாலையை பொறுமையாக பாருங்கள். யாகசாலையின் அற்புதமான ஒரு காட்சி. யாழி என்று சொல்லக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு வாகனம். இதோ இதுதான் முகப்பு வாயில். அதாவது நம்ம யாகசாலையில் இங்கே பிரதான குண்டங்கள் போடப்பட உள்ளது. இந்த பிரதான குண்டத்தின் இங்கே இதோ இந்த யாகசாலையின் கூரை வடிவு மிக அற்புதமாக உள்ளது. இங்கே பாருங்கள், அப்படியே மீண்டும் ஒரு யாழி மிக பிரம்மாண்டமான ஒரு வடிவில் இங்கே ஒரு அழகிய ஒரு காவலாளி மிக அற்புதமாக அமைக்கப்பட்டுள்ளார். இதோ இங்கே ஒரு காவலாளி, இதோ ஒரு யானையும் இங்கே அற்புதமாக நின்று கொண்டிருக்கிறது. இதோ ஒரு சிறப்பான ஒரு வேலைப்பாடு. ஒரு இங்கே பாருங்கள், அப்படியே இப்போ அடியன் வந்து யாகசாலைக்கு அப்படியே உள்ளே போகிறேன். இங்கே பாருங்கள், மிக அற்புதமாக ஒரு ஆலயத்தின் வடிவாக இவர் வந்து கம்பத்தடியான் என்று சொல்லக்கூடிய ஒரு இது. இங்கே பலிபீடம், அம்பாளுடைய வாகனமாகிய சிம்ம வாகனம் இங்கே மிக அற்புதமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே காவல் தெய்வங்கள் எல்லாம் சிறு தெ தெய்வங்கள்லாம் இருக்குது. சிம்ம வாகனம் இங்கே இருக்கிறது. இது எங்கள் அரசர் இந்த ஆலயத்தை கட்டிய மகாராஜா துளஜா ராஜா சரபோஜி மன்னர் ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு மாற்றங்களை கொண்டு வந்தால் அரசர்களுடைய சிலையும் இங்கே மிக அற்புதமாக வைக்கப்பட்டுள்ளது. இங்கே இங்கே இந்த குதிரை வந்து மிக ஒரு அற்புதமான வடிவான குதிரை. இந்த குதிரை தான் வந்து இந்த தேர் வடிவில் இந்த ரதம் ஆக தோற்றம் அளிக்கக்கூடிய இந்த யாகசாலையை இழுத்து செல்வது போல் ஒரு அற்புதமான இங்கே பரிவார தெய்வங்கள் எல்லாம் இங்கே அருமையாக வடிவமைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேல்கூரை. இப்போ வந்து இந்த அம்பாளுக்கு வந்து மொத்தம் வந்து இருபத்தி ஓ ஓர் குண்டங்கள் இதோ மன்னிக்க வேண்டும். மொத்தம் இருபத்தைந்து குண்டங்கள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. பிரதான குண்டம். இங்கே விநாயகர் இருக்கிறார், பிரம்மா இருக்கிறார், விஷ்ணு இருக்கிறார். இதோ பாருங்க, மிக அற்புதமான ஒரு வடிவமைப்பு. முதல்ல இந்த வடிவம், இந்த இதை இதுதான் பிரதான நுழைவாயில். இங்கே பாருங்க, அப்படியே பார்த்துட்டு வரலாம்.
யோனி குண்டம் என சொல்லக்கூடிய அந்த அற்புதமான யோனி குண்டம் தான் இங்கே இருக்கிறது. இங்கே பாருங்கள், இதுதான் குண்டம், யோனி குண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான குண்டங்கள்.
எல்லாத்தையும் அம்பாள்
இங்கே பாருங்கள், மேலே வடிவம்
எல்லா இந்திய தேசம் முழுவதும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை செய்து கொண்டு ரொம்ப எல்லாம் பொருத்தமா அமைந்தது.
அப்படியே இங்கே பாருங்கள், தெய்வ வடிவங்கள்லாம் பிரமாதமாக இருக்கிறது.
அம்பாள் வந்து இல்லையா, நம்ம மந்திரம் மந்திர தமிழ் மந்திரம் இல்லாம மந்திர பதிகம்னு அதை நம்ம சொல்லிட்டே இருக்கோம். ஏன் மந்திர பதிகம்னு சொல்றோம்னா,
இங்கே தெய்வங்கள்லாம் இருக்கிறது. இது யாகசாலையின் பின்புறம். இது யாகசாலையின் பின்புறம். யாகசாலை கிழக்கு பார்த்த நிலையில் உள்ளது. இங்கே இருபத்தஞ்சி குண்டங்கள், பிரதான குண்டங்கள் எல்லாம் இங்கே அம்மனோட அந்த இது இந்த பிரதான குண்டத்துக்கு இப்போ வந்துட்டோம். இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு மகாராணி அமர்ந்திருந்தால் எப்படி இருக்குமோ தேவலோகத்தில், அதே போன்ற ஒரு அற்புதமான தேவலோக காட்சி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் நினை கற்பனைக்கே எட்டாத அளவுக்கு இந்த சபதி சுரேஷ் அவர்கள் கும்பகோணத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த யாழி மிக அற்புதமாக இந்த யாகசாலையை அமைத்து கொண்டிருக்கிறார். மிக பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், யாகசாலை வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு. தூண்கள் எப்படி தேவலோகத்தில் இருக்குமோ, கைலாசத்தில் இருக்குமோ, அதே போல் ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு. இங்கே பாருங்கள், மேல் பதியெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டம். இங்கே வந்து குண்டங்கள் எல்லாம் இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான காட்சியை தான் இங்கே அமை. இதுதான் நுழைவாயில். இந்த பாருங்க, இதுதான் பிரதானம், பிரதான குண்டம். மிக அற்புதமாக இங்கே பூதகணங்கள், சிவகணங்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, பூதகணங்கள், சிவகணங்கள். இங்கே நாகதேவதை, அங்கே இது ஆமை வடிவத்தில் இருக்கு. ஆமை தான் இந்த இவ்வளோ பெரிய குண்டத்தையே சுமந்து கொண்டு இருக்கிறது. மிக ஒரு அற்புதமான வேலைப்பாடு. இங்கே பாருங்க, இதில் வந்து விநாயகரை கொடுத்துருக்குறாங்க. இங்கே நாகங்கள் இருக்கிறது, இங்கே பூதகணங்கள், சிவகணங்கள் எல்லாம் இருக்கிறது. ரொம்ப ஒரு அற்புதமான வேலை. இங்கே பாருங்கள், ஆமைக்கு மேலே தான் இவ்வளோ பெரிய நாகம் அமர்ந்தது போல் ஒரு அற்புதமான காட்சி. இதோ பாருங்கள், இதெல்லாம் குண்டங்கள், தாமரை வடிவம், ரொம்ப அற்புதமாக உள்ளது. மிக ஒரு இங்கே கீழே ஆமை, அதற்கு மேல் நாகம், அதுக்கு மேல் பீடம், அதுக்கு மேலே அம்பாள், இங்கே கடம் அமரக்கூடிய ஒரு அற்புதமான பகுதி. அப்படியே மேலே பாருங்க, எல்லாம் வேலைப்பாடெல்லாம் நல்லா இருக்குது. இப்போது நாம் கீழே வரலாம். அங்கே பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய யாகசாலையில் பரிவார தெய்வங்கள்லாம் அதுவும் அங்கே தெரிகிறது பாருங்கள். பரிவார வடிவங்களுக்கெல்லாம் தெய்வங்களுக்கெல்லாம்.